Vinayagar Chaturthi பண்டிகையை முன்னிட்டு nellai கெட்வெல் பூ சந்தையில் பூக்களின் விலை அதிகரித்து காணப்படுகிறது. இதுகுறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் செல்வராஜ், நாளை நாடு முழுவதும் vinayagar chaturthi பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக nellai பகுதியில் பூ மார்க்கெட்ல பூக்களின் விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, விவரங்கள்?
நிச்சயமாக அமுருத், நாளை vinayagar chaturthi திருவிழா என்பது கொண்டாடப்படுவதை ஒட்டியும் அதன் பிறகு வேளன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு தினங்கள் சுப மூர்த்தம் என்பதன் காரணமாக tirunelveli மார்க்கெட்டில் உள்ள பூ மார்க்கெட்டில் மிக tirunelveli மாவட்டத்தில் மானூர், அழகியபாண்டிபுரம், தேவர்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பூக்களின் வரத்து என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் இருந்த போதிலும் விலை என்பது மிக கடுமையாக உயர்ந்துள்ளன. நேற்று ஒரு கிலோ மல்லிகைப்பூ எண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில இன்று நூ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை மல்லிகைப்பூ விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. அதே போல பன்னீர் ரோஸ் என சொல்லக்கூடிய கூடிய ஊட்டி ரோஸ் என்பது இருபது ரோஸ்கள் நானூறு ரூபாய்க்கும், அதே போல பன்னீர் ரோஸ் என்பது இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் பிச்சிப்பூ ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தோவாளை சந்தைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது nellai சந்திப்பில் உள்ள இந்த சந்தை தான். இந்த சந்தையில் வந்து பல்வேறு பகுதியிலிருந்து பூக்களின் வரத்து என்பது மிக அதிகமாக வந்த போதிலும் தற்போது இந்த விலை என்பது மிக கடுமையாக உயர்ந்துள்ளது. மேலும் பல்வேறு கிராமங்களிலிருந்து தற்போது மல்லிகைப்பூ என்பது மிக அதிகமாக tirunelveli மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக மல்லிகைப்பூ வரத்து என்பது மிக குறைவாக இருப்பதன் காரணமாக ஒரு கிலோ மல்லிகைப்பூ வந்து இன்று இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நாளை vinayagar chaturthi திருவிழாவை ஒட்டி தங்களுக்கு தேவையான பூக்களை வாங்குவதற்காக பொதுமக்கள் இன்று காலையிலிருந்து பல்வேறு பகுதியில் இருந்த, குறிப்பாக இதுதான் தோவாளை சந்தைக்கு மிக அடுத்தபடியாக உள்ள சந்தையாக இருப்பதன் காரணமாக tirunelveli மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மற்றும் தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இருந்தும் பூக்கள் மிக அதிகமாக இந்த பகுதியில் தான் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மேலும் அதிகமாக கேரளா மாநிலத்திற்கு மிக அதிகமாக இந்த nellai சந்திப்பில் உள்ள இந்த பூ மார்க்கெட்டில் தான் பூக்கள் மிக அதிகமாக செல்வது வழக்கமாக உள்ளன. அதன்படி தற்போது கேரளாவிலிருந்து வியாபாரிகள் மிக அதிகமாக அந்த பூக்களை வாங்க வந்ததன் காரணமாக அந்த பூக்களின் விலை என்பது பல மடங்கு என்பது உயர்ந்துள்ளது. இது குறித்து பூ விற்பனை செய்யக்கூடிய நபரிடம் கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேர் என்ன? தற்போது இந்த பூக்களின் விலை என்ன?
இது வெள்ளவனர்களிருந்து பேசுறோம். இது இன்னைக்கு எல்லாமே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பூக்கள் எல்லாமே கெடுக்கணும் உயரும். மல்லி ரெண்டாயிரம் ரூபா போகுது, ரோஸ் வந்து இருநூறு ரூபா, செவந்தி முந்நூறு ரூபா, சம்மங்கி ஐநூறு ரூபா. மக்கள் கூட்டமும் நல்லா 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 நிறைய இருக்கு இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு.
குறிப்பா இந்த ஊட்டிலிருந்து வரக்கூடிய ரோஸோட ரேட் எவ்வளவு இருக்கு? மத்தபடி பூக்களின் விலை என்பது நேற்று நேற்றுக்குள்ள கணக்கும் இன்னைக்குள்ள விலை கணக்கும் எப்படியா இருக்கு?
அதாவது எல்லாமே கிருஷ்ண எல்லாமே ஓசூர்ல இருந்து தான் பூக்கள் அதிகமாக வருது. நேற்றை விட இன்னைக்கு அதிகமான விலை காணப்படுகிறது.
இல்ல, மல்லிகைப்பூவோட விலை என்பது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை, நேற்று எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டல, இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் விற்பனை. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது வரத்தின் விநாயகர் சதுர்த்தி எல்லாருமே கொண்டாடக்கூடிய பண்டிகை. தமிழ்நாட்டில் எல்லாருமே விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடக்கூடிய மூர்த்தங்கள் அதிகமாக இருக்கு. புதன்கிழமை நல்லா வந்து வளர்ப்புற மூர்த்தங்கள் நிறைய இருக்கனால மக்கள் ஆர்வத்துடன் பூ வாங்கி போய்கிட்டு இருக்காங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விலைக்கு.
மத்த என்ன பூக்கள்
பிச்சு ரெண்டாயிரம் ரூபா, மல்லி ரெண்டாயிரம் ரூபா.
குறிப்பாக நீங்க நேரடியாகவே கேட்கலாம், அந்த பூக்களின் வரத்து என்பது மிக குறைவாக இருப்பதாக, ஏன்னா குறிப்பாக பிச்சுப்பூ மல்லிப்பூவோட வரத்து என்பது மிக குறைவாக இருப்பதன் காரணமாக தான் இந்த பூக்களின் விலை என்பது மிக கடுமையாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். மேலும் ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து பூக்கள் மிக அதிகமாக tirunelveli nellai சந்திப்பில் உள்ள பூ மார்க்கெட்டுக்கு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பல்வேறு பகுதியிலிருந்து பல லட்சம் டன் அளவிற்கான பூக்கள் நெல்லைக்கு வந்தா வந்திருந்த போதிலும் பூக்களின் விலை என்பது மிக கடுமையாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக இந்த பகுதியிலே விளையக்கூடிய கேந்தி உள்ளிட்ட பூக்களும் மிக அதிகமாக வந்துள்ளன. பூக்கள் தங்கள் அதிகமாக வந்த போதிலும் பூக்களின் விலை என்பது மிக அதிகரித்துள்ளது. குறிப்பாக மல்லிப்பூ மற்றும் பிச்சுப்பூ ஆகிய விலைகள் மட்டும் மிக கடுமையாக உயர்ந்துள்ளதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஏனென்றால் வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய இரண்டு நாட்களும் சுப மூர்த்த நாள் என்பதன் காரணமாக அந்த சுப மூர்த்தத்துக்கு கண்டிப்பாக மல்லிகைப்பூ மற்றும் பிச்சுப்பூவை பொதுமக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஆகவே இந்த பூக்களின் விலை என்பது மிக அதிகமாக இருப்பதன் காரணமாக பொதுமக்கள் வாங்கும் சக்தி என்பது மிக குறைவாகவே காணப்படுகின்றன. ஏனென்றால் கடந்த சில தினங்களாகவே எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த மல்லிகைப்பூ இன்று ஒரே நாளில் இரண்டாயிரம் ரூபாய் விற்பனை செய்யக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த பூக்களின் வாங்கக்கூடிய சக்தி என்பது பொதுமக்கள் மத்தியில் குறைந்துள்ளது. அம்ருத்.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.